உன்னதமான தலைவர், கொங்கு நாட்டினுடைய சிற்பி, இன்னைக்கு உலகத்திற்கே கொங்கு என்ற ஒரு அத்தியாயத்தை நிலைநிறுத்தி இருக்கின்ற பொதுச் செயலாளர் er eswaran அவர்களே, அவரை வழிநடத்தி கொண்டிருக்கின்ற கொங்கு வேளாள கவுண்டர்கள் பேரவையினுடைய மாமணி திருச்சி தேவராஜன் ஐயா அவர்களே, மேடையிலே உள்ளிட்ட சபையோர்களே, எதிரிலே இருக்கின்ற தீரன் சின்னமலையுடைய வாரிசுகளே, சகோதர சகோதரிகளே, நம்மளுடைய பொதுச் செயலாளர் இந்த மாவட்டத்திற்கு சொந்தக்காரர், கடுமையான உழைப்பிலே முன்னேறி சென்னையிலே தொழில் செய்து இன்னைக்கு இந்த சமுதாயத்திற்காக பணி செய்வதற்காக எடுத்துக்கொண்ட 12 ஆண்டு காலமாக தொடர்ந்து பணியாற்றி கொண்டிருக்கின்றார்கள். கமலை போல, ரஜினியை போல, விஜயகாந்தை போல, ஜெயலலிதா எம்ஜிஆரை போல, கலைஞர் கதை எழுதி சினிமா அரசியலிலே வந்ததை போல அந்த மாதிரி அரசியல் செய்யவில்லை. பட்டி தொட்டியெல்லாம் ஒவ்வொரு கிராமமாக சென்று இன்று உழைத்துத்தான் மிகப்பெரிய இந்த கூட்டத்தை கூட்டி இருக்கின்றார் என்பதை இந்த நேரத்திலே பெருமையோடு சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். பத்திரிகையாளர் சந்திப்பிலே கேட்டார்கள் எவ்வளவு பேர் கூட்டம் வரும் என்று. மற்ற அரசியல் கட்சிகளாக இருந்தால் ஒவ்வொரு மாவட்டத்துக்கு எவ்வளவு பட்ஜெட் போட்டிருக்கிறோம், அதன் மூலம் எவ்வளவு பேரை கூட்டிட்டு வரலான்னு சொல்ல, அது கூட்டி வருகின்ற கூட்டம், இங்கே வந்திருக்கின்ற கூட்டம் உணர்வாக வந்த கூட்டம் என்பதை இந்த நேரத்திலே பெருமையோடு சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். ஆகவே இன்னைக்கு இன்னும் பார்த்தீங்கன்னா கரூர் பகுதியிலிருந்து இன்னும் வந்து கொண்டிருக்கின்றார்கள், சேலம் பைபாஸிலிருந்து இன்னும் மக்கள் வந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே அந்த அளவுக்கு போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு இன்னைக்கு பல லட்சம் மக்கள் இந்த நாமக்கல் மண்ணிலே ஒன்று கூடி இருக்கின்றோம். நம்மளுடைய பொதுச் செயலாளர் நமக்கு கிடைத்த வரப்பிரசாதம், மற்ற அரசியல் தலைவரிலிருந்து மாறுபட்ட தலைவர் என்பதை இந்த நேரத்திலே சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். நாங்கெல்லாம் ஒரு 200 பேர் இருக்கக்கூடிய திண்ணை கூட்டத்திற்கு சென்றால் கூட பொதுச் செயலாளர் என்னிடத்திலே நாம் அந்த குறித்த நேரத்திற்கு சரியாக செல்ல வேண்டும், 5 நிமிடம் லேட்டானா கூட. ஏன்னா மற்ற அரசியல் கட்சியிலெல்லாம் அந்த அரசியல் கட்சி வச்சு பொழப்பு நடத்துகிறவன் அவன் தலை வரனா ஒரு மணி நேரம் ஒரு நாள் வேணாலும் உட்காந்துருப்பான். ஆனால் நம்மளுக்கு வரக்கூடிய கூட்டம் அத்தனை பேரும் தங்களுடைய சொந்த உழைப்பை விட்டு விட்டு இங்கே வந்து உட்கார்ந்துருக்காங்க. சரியான நேரத்திற்கு நாம் இருவரும் சென்றால் அந்த 200 பேரினுடைய உழைப்பு வீணாகாது என்று உணர்வாக உண்மையாக பேசக்கூடிய ஒரு தலைவர் என்பதை இந்த நேரத்திலே பெருமையோடு சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். ஆகவே இன்னைக்கு நமது சமுதாயத்தில் ஏற்படுகின்ற பிரச்சனைகளை எல்லாம் கையில் எடுத்துக்கொண்டு சட்ட ரீதியான போராட்டம் சென்னையில் நமது செங்கோட்டுவேல் அவருடைய தலைமையில் நம்மளுடைய பெண்களுக்கெல்லாம் 18 வயதில் திருமணம் செய்யலாம் என்று அந்த அரசாணை இருந்தால் கூட 21 வயதை படிக்கின்ற வேலைக்கு செல்லக்கூடிய தருமான வர அந்த வயதில் பெற்றோருடைய சம்மதம் வேண்டும் என்று ஒரு சட்ட போராட்டம் நீதிமன்றத்தில் நடந்து கொண்டிருக்கின்றது. டிவி விவாதத்தில் உட்கார்ந்து பேசுகின்றார். இன்னைக்கு வாய் சவடால் அடிக்கக்கூடிய பொதுநலவாதிகள் எப்படி வேணாலும் வாய் சவடால் அடித்து பேச்சில் மடக்கக்கூடிய டிவி விவாதத்தில் பார்ப்பீங்க. ஆகவே அப்படிப்பட்டவனெல்லாம் டிவியில் உட்காந்து பொதுச் செயலாளர்கிட்ட கேட்குறான், 18 வயசு ஆயிட்டா சட்டமன்ற உறுப்பினரை, பாராளுமன்ற உறுப்பினரை, பிரதமரை, தமிழக முதலமைச்சரை தேர்ந்தெடுக்கக்கூடிய தகுதி ஒரு பெண்ணுக்கு இருக்கின்றது. 18 வயசு ஆயிட்டா ஓட்டு போடலாம். ஆகவே கணவனை ஏன் தேர்ந்தெடுக்க கூடாது, அவங்களுடைய பெற்றோருடைய சம்மதம் வேணும்னு சொல்றீங்க அப்படின்னு அங்க வாய்ஸ் அவுடாலா பேசுறான். அவர் சொன்ன பதில் அங்கே பத்திரிகையினுடைய நெறியாளர் இல்லை, அந்த டிவி பார்த்து கொண்டிருந்த அத்தனை பேரும் விவாதத்திலே அத்தனை பேரும் கலந்து கொண்டவர்கள் வாயடைத்து போகக்கூடிய ஒரு பதிலை சொன்னார். முதலமைச்சரை, பிரதமரை, சட்டமன்ற உறுப்பினரை, நாடாளுமன்ற உறுப்பினரை தேர்ந்தெடுக்கலாம், சரியில்லை என்றால் 5 வருடத்திலே மாற்றி விடலாம், கணவனை மாற்ற முடியுமா என்ற சரியான பதிலை வைத்தார் என்பதை இந்த நேரத்திலே சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். அப்படி இன்னைக்கு பொதுச் செயலாளர்கள் அரசியல் அங்கீகாரம் இல்லாமலே பெருந்துறையிலே 2008 இந்த இயக்கத்தை வளர்ப்பதற்காக கம்பளியம்பட்டி பேரூராட்சிக்கு சென்ற போது நம்மளுடைய மகளிர் அணி செயலாளர் நம்மளுடைய தங்கமணிக்கா உட்பட 1500 ஏக்கரா சிப்காட் விரிவாக்கத்துக்காக எடுக்கிறாங்க. ஏற்கனவே சிப்காட் வந்தால் அந்த பகுதியில் நல்லா தொழில் வரும், விலையெல்லாம் நல்ல விலைக்கு விலை அந்த இடமெல்லாம் போகும்னு நினச்சி நாங்கள் கொடுத்துட்டோம். இப்போ பூரா நார்த் இந்தியன்ஸ் தான் இருக்கிறான். சாயக்கழிவு, தோல் கழிவு, ரசாயன கழிவுகள் கலந்து கொண்டிருக்கின்றது. அந்த பகுதியில் குடியிருக்கிறதுக்கு ஒரு மோசமான சூழ்நிலை இருக்கிற 1500 ஏக்கரா எடுத்தா நாங்கள் வீடு பூசுறதா இல்லை இந்த தடவை வீட்டை விட்டுட்டு வெளியே போகிறதா அப்படின்னு கேட்டாங்க. நான் இருக்கின்றேன், கண்டிப்பாக அந்த விரிவாக்கத்தை தடுத்து நிறுத்துவேன் என்று சொல்லி அதே மாதிரி அங்கே இருக்கிற அரசியல் கட்சியில் அரசாணை போட்டாங்க. கண்டிப்பாக ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொன்னாங்க. பொதுச்செயலாளருடைய தலைமையில் குடும்பம் மட்டுமில்லை, ஆடு மாடுகளை எல்லாம் பெருந்துறை தாசில்தார் அலுவலகத்திலே கொண்டு ஒரு நாள் முழுவதுமாக இருந்து அந்த 1500 ஏக்கரா விரிவாக்கத்தை தடுத்து நிறுத்திய பெருமை பொதுச் செயலரை சாரும் என்பதை இந்த நேரத்தில் பெருமையோடு செல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். ஆகவே அது மாதிரி இன்னைக்கு எய்ம்ஸ் மருத்துவமனை வேணும். தமிழகத்திலே எத்தனையோ அரசியல் கட்சிகள் இருக்கலாம், எத்தனையோ அமைப்புகள் இருக்கலாம், பெருந்துறைக்கு வேணும் என்று உணர்வாக போராடினார். ஏன் தமிழகத்துக்கு மதுரைக்கு போனால் ஆகாதான்னு பல பேர் கேட்டான். பொதுச் செயலாளர் அங்கே பெருந்துறையில் கேட்கக்கூடிய உண்மையான உணர்வு என்ன அப்படின்னா, நம்ம கொங்கு மண்டலத்துக்கு தான் வடமான மாவட்டங்களிலிருந்து தென் மாவட்டங்களிலிருந்து பல லட்சக்கணக்கான மக்கள் திருப்பூரிலே, கோவையிலே, நாமக்கல்லிலே, சேலத்திலே, ஈரோட்டிலே வந்து பணிபுரிகிறாங்க. காரணம், அங்கெல்லாம் தொழில் இல்லை, இங்கே மட்டும்தான் தொழில் இருக்கின்றது. ஆகவே அப்படிப்பட்ட தொழிலை செய்து கொண்டு நாம் அந்த ரசாயன கழிவு தொழிற்சாலையை சேர்ந்து அவருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்குற அரசாங்கத்துக்கு வரி கட்டுறோம். ஆகவே அதுவும் இன்னும் கொடுமையான விஷயம். இன்னைக்கு நாமக்கல், ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர் பகுதியில் தான் கடுமையான மலடு நீக்கும் மருத்துவமனைகள் இருக்கின்றது. நம்மளுடைய சகோதரிகளுக்கு நம்மளுடைய எதிர்காலத்திலே குழந்தை இல்லாத சூழ்நிலை காரணம் அந்த ஆலைகளினால். அதையெல்லாம் தாங்கி கொண்டு இன்னைக்கு அந்த தொழிலை நடத்திக்கிட்டு வேலை வாய்ப்பு கொடுக்குறோம். ஆகவே அது மட்டுமல்ல, கணவனும் மனைவியும் கருவை எடுத்து பெண்ணிடத்திலே கருவிலை வச்சு வளர்க்கக்கூடிய ஒரு டெஸ்ட் டியூப் பேபி அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை. அதையும் தாண்டி அந்த ஆண் கரு பெண் கரு எடுத்து பெண்ணுடைய கர்ப்பப்பையிலே வைத்து குழந்தை பெற முடியாத ஒரு அவலமான இந்த கடுமையான ஒரு வருத்தத்திலே சொல்லுகின்றேன். காரணம், அந்த குழந்தை வளர்க்கக்கூடிய அந்த கருவை தாங்கக்கூடிய சக்தி இல்லாத சூழ்நிலை நமது பகுதியில். தென் மாவட்டத்திலிருந்து வாடகத்தாயை கொண்டு வந்து நம்மளுடைய குழந்தைகளை வளர்த்த வேண்டிய அவல நிலைமையில் இருக்கின்றோம். அதனால்தான் எய்ம்ஸ் மருத்துவமனை பெருந்துறைக்கு வேணும் என்று சொன்னார் என்பதை இந்த நேரத்திலே பெருமையோடு சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். ஆகவே வருகின்ற காலத்திலே நேரத்தின் காலம் கருதி நம்மளுடைய அனைத்து சமுதாயத்தினுடைய சகோதரிகளை கட்டி அணைப்பேன் என்று கோஷம் வந்து கொண்டிருக்கின்றது. கட்டி அணைப்பேன் என்கின்ற சொல்லுகின்ற கரங்களை வெட்டி எடுப்பேன் என்ற இந்த நேரத்திலே நான் ஏற்கனவே பெருந்துறையில் மயில் வழக்கில் 21 நாள் ஜெயிலில் இருந்திருக்கிற இந்த வழக்கு நீதிமன்றம் என்னுடைய பொதுச் செயலாளருடைய கண் அசைவுக்காக பார்த்து கொண்டிருக்கின்றோம். இந்த கொங்கு மண்டலத்திலே அல்ல, எந்த பகுதியிலே என்னுடைய சகோதரிக்கு ஒரு பிரச்சனை என்றால் தீரன் படை தட்டி அறிவோம், வெட்டி அறிவோம் என்பதை இந்த நேரத்திலே பெருமையோடு சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.